இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் La Llorona. இந்த La Llorona story Mexican நாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவமாக தான் அங்கே இருக்க மக்களால் பார்க்கப்பட்டு வருது. லா லொரோனாவோட ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம். La Llorona அப்படின்னு சொல்லப்படுற மரியா அப்படின்ற ஒரு பெண் மெக்சிகால இருக்கிற ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்களாம். மேலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பையனும் நம்மளை விட ரொம்ப அழகாக இருக்கணும், பணக்காரனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க எதிர்பார்த்துருக்காங்க. இதனாலேயே நிறைய பசங்களை அவங்க ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஒரு நாள் வெளியூர்லேருந்து ஒரு ரொம்ப அழகான பணக்கார பையன் ஒருத்தன் வரான். அந்த பையனை மரியா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஆனா அந்த பையன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாராம். லீவ் டைம்ல மட்டும்தான் தன்னோட மனைவியையும் பசங்களையும் வந்து பார்த்துப்பாராம். இப்படியே சில நாட்கள் போக அவங்க ஹஸ்பண்ட் லீவ் டைம்ல வரும்பொழுது மரியா கிட்ட பேசுறதையே ஸ்டாப் பண்ணிட்டாராம். பசங்க கூட மட்டும் விளையாடிட்டு மறுபடியும் வெளியூருக்கே போயிடுறதாகவும் சொல்லப்படுது. இதனால மரியா ரொம்பவே வருத்தப்பட்டாங்களாம். ஒரு நாள் மரியா தன்னோட குழந்தைங்களை விளையாடுறதுக்கு நதிக்கரைக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் இன்னொரு பொண்ணோட இருக்கிறத மரியா பார்த்துடுறாங்க. இதனால ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அந்த ரெண்டு குழந்தைகளையுமே நதிக்கரையில மூழ்கடிச்சு கொன்னுடுறாங்க. கொஞ்ச நேரத்துல தான் அவங்களுக்கு ஒரு கான்சியஸ்னஸே வருது. நம்ம பயங்கரமான கோவத்துல இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டுமே அப்படின்னு பயங்கரமா அழறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களோட உடலை அந்த நதியில தேடிட்டே இருக்காங்களாம். ஆனா அவங்களோட உடல் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லப்படுது. இதனால மறுபடியும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி மரியா அதே நதியில விழுந்து மூழ்கி இறந்ததாகவும் சொல்லப்படுது. மரியா இறந்து ஆவிகளோட உலகத்துக்கு போறாங்க. அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ உன்னோட குழந்தைகளோட ஆன்மாவோட வந்தாதான் இங்கே உன்னை அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால மறுபடியும் மரியா அந்த நதிக்கரைக்கே வந்துடுறாங்க. டெய்லியுமே மரியா அவங்க குழந்தைங்களோட உடலை தேடிட்டே இருக்காங்களாம். இதனால அங்க இருந்த கிராம மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நைட் டைம்ல மரியாவோட ஆவியை நாங்க நிறைய முறை பார்த்துருக்கோம், மேலும் அந்த டைம்ல அழுகிற சவுண்டு ரொம்ப அதிகமாகவே கேட்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல யாராவது ஒருத்தருக்கு ஆண் மற்றும் பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா மரியா அவங்க ரெண்டு பேரை தன்னோட குழந்தைகளா நினைச்சு அவங்களோட பேசி பழகி நதிக்கரைக்கு கூட்டிட்டு வந்து நதியில மூழ்கடிச்சு கொன்னுடும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த La Llorona கதையை உண்மையா நடந்த ஒரு நிகழ்வா நினைக்கிற இந்த கிராம மக்கள் இன்னமும் நைட் டைம்ல அந்த நதிக்கரை பக்கம் போறதுக்கு பயந்துட்டே தான் இருக்காங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.